Bollywood பாட்ஷாவுக்கே இவ்ளோ பெரிய ப்ராப்ளம் இருக்கு, எல்லா மேடையிலயும் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்க, ஆனா உனக்குள்ள இவ்ளோ கவலை இருக்கா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஷாருக் கானோட மனசுல ஆயிரம் வலிகள் இருக்காமா. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது உண்மையிலேயே ஷாருக் கான் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பாசிட்டிவிட்டி, எனர்ஜி, ஸ்க்ரீனுக்கு முன்னாடி மட்டும் இல்லைங்க, ஒரு ஸ்டேஜ்ல ஏறிட்டாலே வைப்னு சொல்லலாம். அப்படி இருக்க அவரு தன்னுடைய மனம் திறந்து சில விஷயங்கள் சொல்றாரு. அவரு ஆரம்ப காலகட்டத்துல குட்டி குட்டியான கதாபாத்திரங்கள், ஆங்கரா இருந்து அதுக்கப்புறம் படங்கள், சீரியல் எல்லாத்தையும் நடிச்சு தன்னுடைய பெயரை கொண்டு வரதுக்கு நிறைய போராட்டங்கள் கடந்து வந்திருக்காரு. துபாயில அவருக்கு சிட்டிசன்ஷிப் இருக்கு, அவருக்குன்னு ஒரு பெரிய ஐடென்டிட்டியே இருக்கு. அதே மாதிரி அவருடைய படங்கள்ல பாகிஸ்தான் ஆக்ட்ரஸ் எல்லாம் கொண்டு வருவாரு, ஆக்டர்ஸ் எல்லாருமே அதுல வந்து நடிப்பாங்க. இதுக்கும் முக்கியமா பாத்தீங்கன்னா அவருடைய படங்கள்ல ஃபன் இருக்கும், அதையும் தாண்டி அவருடைய வைப் இருந்துட்டே இருக்கும். ஆக்ட்ரஸ் எல்லாரோடையும் ஈஸியா ஃப்ரெண்ட் ஆகக்கூடிய ஒரு நபரா இருந்துட்டே இருப்பாரு. சில் பாய் அப்படின்னு அவரை சொல்லி எல்லாருமே பாராட்டி தள்ளுவாங்க. அவர் இருக்க இடத்துல ஃபன்னுக்கு பஞ்சமே இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் தன்னை பத்தி சொல்லும் பொழுது எல்லாமே சொல்றது சரிதான், எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் வருது, ஆரம்பத்துல இருந்து நான் இறுதி வரைக்கும் நிறைய படம் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோட மூவிஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சாய்ஸ்ல இருக்கு. சொல்லப்போனா இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய அந்த தவான்ல இருந்து ஆரம்பிச்சு ஜவான், நான் பண்ண எல்லா மூவியுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, என்னுடைய பெயர் கிடைச்சிருக்கு. அடுத்த அட்லியோட படம்லாம் பண்ண போறேன்னு பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா இதையும் தாண்டி என் மனசுல சொல்ல முடியாத ஒரு சோகம் இருக்கு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நான் எனக்கான புகழ், ஃபேம் அப்படி இப்படின்னு அலைஞ்சிட்டே இருந்த சமயத்துல அப்பா இறந்து போறாரு. அப்பா இறந்த சமயத்துல என்னோட சகோதரி அப்பா இறந்த துக்கத்துல அந்த இடத்துலயே உட்கார்ந்துருக்காங்க. திடீர்னு மன அழுத்தம் அவங்களுக்கு அதிகமாகுது. மன அழுத்தத்தோட பீடிப்பு ரொம்ப ஹெவியா போய்கிட்டே இருக்கு. சொல்லப்போனா அதனால என்னோட சிஸ்டர் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகுது, கொஞ்ச நாள்ல அம்மாவும் இறந்து போறாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கவலைக்கிடமா என் சிஸ்டர் மாறுறாங்க. இப்ப நான் ஃபேம்ல இருக்கேன். சொல்லப்போனா அந்த சமயத்துல நான் ஸ்காட்லாண்ட்ல அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போலான்னு பார்த்தா நான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. என்னதான் என்கிட்ட எல்லாமே இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாத மாதிரியான ஒரு உணர்வு. மத்தவங்க முன்னாடி போலியான பீடிப்புகள்ல தான் நான் இருக்கேனே தவிர என்கிட்ட சந்தோஷம் துளி கூட இல்லை. ஏன்னா என்னுடைய சிஸ்டர் இப்போ நல்லாவே இல்லைன்றது எனக்கு வருத்தமா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் சிஸ்டரை, அதே மாதிரி என் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட சிஸ்டருக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது வேதனையா இருக்கு. உண்மையிலேயே இந்த உலகத்துல எல்லாம் இருக்கிறது அப்படின்றது குடும்ப உறவுகள் சேர்ந்து இருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். புகழா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், அல்ல அல்ல கிடையாம என்கிட்ட கிடைக்கலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி குடும்ப உறவு அப்படின்ற ஒண்ணு இல்லாதது பெரிய வேதனையை உருவாக்குது. நான் மனதளவுல வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கேன். போலியான புன்னகையை உங்க முன்னாடி நான் தெளிச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ஷாருக் கான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஷாருக் கான் அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பா அந்த வீடியோஸையும் அப்லோட் பண்ணலாம். நன்றி.